அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, ஆபாச படம் என்ற தலைப்பில் நாங்கள் இன்று இந்த பாடத்தை பார்ப்போம். தம்பதியர் புணர்ச்சிக்கு முன் பாலியல் கிளர்ச்சி ஊட்டுவதற்காக ஆபாச படம் பார்ப்பதற்கு அனுமதி உண்டா? திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாக இல்லை என்பது இந்த கேள்விக்கான பதில். ஆபாச படம் அது ஒளிக்காட்சி படங்கள், திரைப்படங்கள், புதினங்கள், நாடகங்கள், படங்கள், புகைப்படங்கள் ஆகிய எதுவாயினும் விலக்கப்பட்டது, வெட்கக்கேடானது, பாவமானது என்பதில் சந்தேகமில்லை. அம்மண கோலத்தை பார்ப்பதோ பிறர் உடலுறவு கொள்வதை கண்ணூறுவதோ இஸ்லாத்தில் தெளிவாக தடை செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகின்றான், இறை நம்பிக்கை உள்ள ஆண்களிடம் கூறுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும் மற்றும் பாலுறுப்பை காத்து கொள்ளட்டும் என்று. இது அவர்களின் ஒழுக்கத்துக்கு அதிக உகந்ததாகும். நிச்சயமாக அவர்கள் செய்வது குறித்து அவன் சகலவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். மேலும் இறை நம்பிக்கை உள்ள பெண்களிடம் கூறுங்கள், அவர்கள் தங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் மற்றும் பாலுறுப்புகளை காத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இவ்வசனங்களில் ஆண் பெண் ஆகிய இருபாலாருக்கும் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் பிறரின் மறைவான பகுதிகளை பார்ப்பதை தவிர்க்குமாறும் கட்டளையிட்டுள்ளான். ஒருவரின் பார்வை நாட்டமின்றி தன்னிச்சையாக இன்னொருவரின் மறைவான பகுதிகள் மீது பட்டுவிட்டால் அவர் சட்டென்று தன் பார்வையை திருப்பிக் கொள்ள வேண்டும். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், தன்னிச்சையாக பார்வை குறித்து நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினேன். அவர்கள் என்னிடம் பார்வை திருப்பிக் கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். சஹீஹுல் முஸ்லிம், சுனனு திர்மிதி போன்ற ஹதீஸ்களில் பதிவாகியுள்ளது. இந்த நபிமொழிக்கான தம் கருத்துரையில் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார், தன்னிச்சையாக பார்வை என்பதன் பொருள் ஒருவரின் பார்வை நாட்டமின்றி மஹரம் அல்லாத பெண் ஒருத்தி மீது பட்டு விடுவதாகும். முதல் பார்வை பாவமில்லை, எனினும் அவர் உடனடியாக தம் பார்வையை திருப்பிக் கொள்ள வேண்டும். அவர் தம் பார்வையை உடனடியாக திருப்பிக் கொள்வார் எனில் அவர் மீது பாவமில்லை. எனினும் அவர் தொடர்ந்து பார்வையை செலுத்தி கொண்டிருந்தால் அந்த ஹதீஸின் படி அவர் பாவச் செயலை செய்கிறார். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழரிடம் பார்வையை திருப்பிக் கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். மற்றும் அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கை உள்ள ஆண்களிடம் கூறுங்கள், அவர்கள் தங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், மேலும் பாலுறுப்புகளை காத்து கொள்ளட்டும் என்று அல் மின்ஹாஜு ஷரஹ் சஹீஹுல் முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் பதிவாகி உள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு ஆண் இன்னொரு ஆணின் மறைவு பாகங்களை பார்க்கக்கூடாது, ஒரு பெண் இன்னொரு பெண்ணின் மறைவு பாகங்களை பார்க்கக்கூடாது. சுனனு திர்மிதி.
ஜர்ஹத் அல் அஸ்லமியின் தொடை வெளியே தெரியும் நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கடந்து சென்றதாக அவரே அறிவிக்கின்றார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன் தொடையை மறைத்துக்கொள், அது மறைக்க வேண்டிய பாகங்களில் ஒன்று. சுனனு திர்மிதி. ஆபாச படங்கள் தம்பதியினர் பாலியல் வாழ்விற்கு துணை புரிவதில்லை, மாறாக அதை அழித்து விடுகின்றது. ஆபாச படம் பார்த்தல் ஒருவரை மிகுதியாக அடிமைப்படுத்தக்கூடிய நோயாகும். அது சுய தீங்குக்கு தற்புணர்ச்சிக்கும் வழிவகுக்கும் என்பது நியதி. நிர்வாண படங்களை பார்ப்பதாலும் ரசிப்பதாலும் ஆணும் பெண்ணும் இயற்கை வழியில் ஒருவருக்கு ஒருவர் கிளர்ச்சி அடைந்து கொள்ளும் திறனை இழந்து விடுகின்றனர். அவர்கள் தங்கள் துணையாளர்களின் மூலம் உசுப்பேற சிரமப்படுகின்றனர். ஆனால் ஆபாச படம் மூலம் எளிதாக உசுப்பேறுகின்றனர். இதனால் தான் உலகில் உளவியல் ரீதியான மலட்டுத்தன்மைக்கு ஆபாச படம் மிக பொதுவான காரணமாக இருக்கின்றது. ஆபாச படம் பார்க்கும் வழக்கமுள்ள முஸ்லிம் தம்பதிகள் அதன் காரணமாக நாளடைவில் தங்கள் பாலியல் வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை உணர வேண்டும். எனவே அவர்கள் செழிப்பான தாம்பத்தியம் நடத்த நாடினால் இந்த இழிவான வழிகட்டு போன ஒழுக்கக்கேட்டை அவர்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும். அடுத்தது எதிர்பாலினரின் உடை அணிதல், டிரான்ஸ்வெஸ்டிசம் என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். எதிர்பாலினரின் உடை அணிதல் என்பது மாற்றுப்பாலர் தொடர்பான ஆடையை அல்லது உள்ளாடையை அணிதலாகும். அல்லது சில வேளைகளில் அலங்காரம் செய்வதையும் அது குறிக்கும். இந்த மாற்று உடை அணிதல் பாலியல் காரணங்களுக்காக இருப்பின் அது டிரான்ஸ்வெஸ்டிசம் எனப்படுகின்றது. ஒரு டிரான்ஸ்வெஸ்டிசர் மற்ற பாலினரின் ஆடைகளை அணிந்து கொள்வதில் அல்லது பெருமையாக நடைபோடுவதில் பாலியல் இன்பம் பெறுகின்றான் அல்லது பெறுகின்றாள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் டிரான்ஸ்வெஸ்டிசத்தின் உள்நோக்கம் என்னவெனில் மாற்று பாலாரின் ஆடை அணிகலன்கள் மீது ஒரு வகையான மூடக்களியாட்ட கவர்ச்சி கொள்வதாகும். சில வேளைகளில் அது மாற்றுப்பாலாரின் செயல் மாத்திரம் மீதுள்ள கவர்ச்சியாகவும் இருக்கலாம். இதற்கு ஆடை ஓர் அடையாள சின்னமாக விளங்குகின்றது. ஆக தன் மனைவியின் உடைகளையோ கீழ் உள்ளாடைகளையோ அணியும் கணவனும் தன் கணவனின் உள்ளாடையோ உடைகளையோ கீழ் உள்ளாடைகளையோ அணியும் மனைவியும் டிரான்ஸ்வெஸ்டிசர் எனப்படுகின்றனர். இஸ்லாத்தில் மாற்று உடை அணிதலுக்கோ டிரான்ஸ்வெஸ்டிசத்திற்கோ இடமில்லை. மாற்றுப்பாலாரின் பாத்திரத்தை வகிப்பது, அவர்களைப் போல் நடந்து கொள்வது, ஆடைகளை அணிவது ஆகியவை கடுமையாக வெறுக்கப்பட்டுள்ளன, சபிக்கப்பட்டுள்ளன.
அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், பெண்களைப் போல் நடந்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களைப் போல் நடந்து கொள்ளும் பெண்களையும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். சஹீஹுல் புகாரி. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெண்மையுடைய ஆண்களையும் ஆண்மையுடைய பெண்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்து அவர்களை உங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றி விடுங்கள் என கூறினார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னென்ன ஆளை வெளியேற்றினார்கள் மற்றும் உமர் இன்ன இன்ன ஆள்களை வெளியேற்றினார்கள். ரவாஹுல் புகாரி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், பெண்ணினுடைய அணியும் ஆணையும் ஆணினுடைய அணியும் பெண்ணையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். அபூ தாவூத். இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் சஹீஹ் அல் புகாரிக்கான தம் விரிவுரையில் இது பற்றி விளக்குகிறார். ஆண்கள் பெண்களைப் போல் நடந்து கொள்வதும் அலங்காரம் செய்வதும் பேசுவதும் விளக்கப்பட்டுள்ளன. மறுபுறம் பெண்ணுக்கு இது பொருந்தும். ஆடைகளை பொறுத்தவரை இது ஒருவரின் நகர வழக்காற்றை சார்ந்துள்ளது என்கிறார். சில பண்பாடுகளின் ஆண் பெண் ஆடைகள் வேறுபாட்டின்றி இருக்கலாம். வெறுமனே ஹிஜாப் மற்றும் மேலங்கியை வைத்தே பெண்கள் அடையாளப்படுத்தப்படலாம். இது போன்ற இடங்களில் ஒரு பாலார் உடையை அணிவதற்கு அனுமதி உண்டு. பேச்சு மற்றும் உடல் அசைவுகளின் பாவனை விஷயத்தில் வேண்டுமென்றே செய்பவர்கள் மீது மட்டுமே குற்றம் சாரும். ஒருவர் அந்த இயல்பிலேயே படைக்கப்பட்டிருந்தால் அவரை குற்றச்சாட்டாக இயலாது. எனினும் அவர் தம் நடத்தையை படிப்படியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் முயற்சி செய்து தம்மை மாற்றிக்கொள்ளாவிட்டால், குறிப்பாக அது போன்ற நடத்தையிலேயே மனநிலை கொண்டிருந்தால் அவர் மீது குற்றம் உண்டு. ஆயினும் முயற்சிகளுக்கு பின்பும் அவரால் தம்மை மாற்றிக்கொள்ள இயலாவிட்டால் அவர் மீது குற்றம் இல்லை. ஃபத்தஹுல் அல்பாரி ஷரஹ் சஹீஹுல் புகாரி. மேற்கூறியவற்றிலிருந்து மாற்றுப்பாளாரை போன்று உரை அணிவதோ குலநலனை பாவிப்பதோ பாவச் செயல் என்பது தெளிவாகிறது. இந்த நடத்தையின் தீங்கு தனி மனிதரையும் மொத்த சமூகத்தையும் சேர்ந்து பாதிக்கின்றது. இது இயற்கை ஒழுங்குக்கு எதிரான கலகமாகும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான அவர்களுக்குரிய பண்புகள் உள்ளன. எனவே ஆண்கள் பெண்மை உடையவர்களாகவோ பெண்கள் ஆண்மை உடையவர்களாகவோ ஆகிவிட்டால் இயற்கை ஒழுங்கு தலைகீழாய் மாறி சிதறிவிடும். ஆகவே உடலுறவின் போது, முன்விளையாட்டின் போது கணவன் தன் மனைவியின் ஆடையோ உள்ளாடையோ அணிந்து மனைவியின் பாத்திரத்தை வடிப்பது பாவமாகும். மறுபுறம் மனைவிக்கும் இது பொருந்தும். ஆண் ஆணாகத்தான் இருக்க வேண்டும், ஆணின் பாத்திரத்தையோ வகிக்க வேண்டும். பெண் பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும், பெண்ணின் பாத்திரத்தையோ வகிக்க வேண்டும். பாலியல் முன் விளையாட்டின் போது பாத்திரங்களை தலைகீழாக மாறிக்கொள்வது பாவமும் தரக்குறைவான செயலும் மட்டுமின்றி அது படுக்கை அறைக்கு வெளியே தாம்பத்திய உறவின் நேரடி செல்வாக்கு செலுத்தும்.
அடுத்த தலைப்பு சிறுநீர் விளையாட்டு. சிறுநீர் விளையாட்டு என்பது ஒரு விதமான பாலியல் மூடக்களியாட்டமாகும். இதில் ஈடுபடுபவர்கள் மூத்திரத்திலிருந்து மூத்திரம் அடிப்பதிலிருந்தும் இன்பம் பெறுகின்றனர். இது தாம்பத்தியர் ஒருவர் மற்றவர் மீது பொன்மழை பெய்யும் ஒரு வகை பாலியல் முன்விளையாட்டு. சிலர் தம் துணைவரின் மூத்திரத்தை குடிக்கும் அளவிற்கு செல்கின்றனர். சிறுநீர், மலம், அசிங்கம் போன்றவற்றிலிருந்து சுகம் பெறுவது நல்ல இயல்பான நிலையில் உள்ள மனிதரால் கற்பனை கூட செய்து பார்க்க இயலாத ஓர் ஆபத்தாகும். அது ஒரு நோய், வழிகட்டு போன ஒரு மூட களியாட்டம். அதற்கு ஒருபோதும் இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. தூய்மையும் பரிசுத்தமும் இஸ்லாத்தின் அடிப்படைகளாகும். நபிமொழி திரட்டுகளும் சட்ட ஃபிக்குகள் நூல்களும் அசிங்கத்தை தவிர்க்கும் விதிகள் கொண்ட பக்கங்களால் நிரம்பியுள்ளன. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஹதீஸ் நூலிலும் ஃபிக்ஹ் நூலிலும் அலசப்பட்டு முதல் விஷயம் தஹாரா தான். தூய்மை இறை நம்பிக்கையின் பாதியாகும். தொழுகையின் திறவுகோலாகவும் இறை நம்பிக்கையாளர் தூய்மையாக இருந்து தூய்மையை நேசித்து அசுத்தத்தையும் அசிங்கத்தையும் தவிர்ந்து கொள்ளவும் வெறுக்கவும் வேண்டும். எனவே ஒருவர் தம் துணைவரின் மீது மூத்திரம் அடிப்பதை முன்விளையாட்டின் ஒரு பகுதியாக செய்வதற்கு அனுமதி இல்லை. அது பாவமானது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. சிறுநீர் தெரித்தலை தவிர்க்காமல் இருப்பது மண்ணறையின் தண்டனைக்கு ஒரு காரணமாகும். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மண்ணறைகளை கடந்து சென்ற பொழுது மண்ணறையில் உள்ள இவர்கள் வேதனை செய்யப்படுவது தவிர்க்க வேண்டிய பெரிய விஷயங்களுக்காக அல்ல என்று கூறிவிட்டு, ஆம், ஒருவர் அவதூறு பேசிக்கொண்டு திரிபவர், மற்றவர் சிறுநீர் துளிகள் தெறிப்பதிலிருந்து தன்னை ஒருபோதும் காத்து கொள்ளாதவர் என்று சேர்த்து சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஈரமான பச்சை இலையை எடுத்து இரண்டு துண்டுகளாக கிழித்து மன்னரை ஒவ்வொன்றின் மீதும் ஒரு துண்டை வைத்து கூறினார்கள், இவ்விரு துண்டுகளும் உலரும் வரை அவர்களின் வேதனை குறையட்டுமாக என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், சிறுநீர் துளிகள் தெறிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள், ஏனெனில் பொதுவாக மன்னரை வேதனை அதன் விளைவாக ஏற்படுகின்றது. சுனனு தாரகுத்னி. எனவே அசிங்கத்தை தவிர்ப்பது கட்டாய கடமையாகும். மலஜலம் கழித்த பின் ஒருவர் அசிங்கத்தை சுத்தம் செய்தல் போன்ற தேவைகள் மட்டுமே இதற்கு விதிவிலக்கு. மூத்திரம் விஷயத்தில் இது கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் அது திட்டவட்டமாக அசிங்கமும் அசுத்தமும் ஆகும். பொதுவாக அங்கத்தையும் குறிப்பாக மூத்திரத்தையும் அப்பிக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். எனவே இந்த பாடத்தில் நாங்கள் விளங்கி கொண்டபடி இன்ஷா அல்லாஹ் அமல் செய்து பிரயோசனம் அடைவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் புணர்ச்சி, அடுத்த கட்டமாக புணர்ச்சி என்ற தலைப்பின் கீழ் நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.